The golden age of America begins right now.
வணக்கம். அமெரிக்காவின் 47வது அதிபராக, முன்பு அமெரிக்காவின் 45வது ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய 78வது வயதில் நேற்றைய நாளில் பதவியேற்றுக் கொண்டார். இதன் மூலமாக தனக்கு முதல் ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடனின் சாதனையை முறியடித்திருக்கிறார். அதாவது அதிக வயதில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக மாறிய ஒருவர் என்று. முதியோரின் கூடாரம் போல மாறிக்கொண்டிருக்கிறதா அமெரிக்க ஜனாதிபதிகளின் மாளிகை என்ற கேள்வியை உலகம் எழுப்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இப்பொழுது ஜோ பைடனுக்கு 82 வயது. டொனால்ட் ட்ரம்ப் இந்த பதவியை விட்டு நீங்கும் போது ஜோ பைடனை விட அதிக வயதுடையவராக ஜனாதிபதி பதவியிலே இருந்தார் என்று மற்றொரு சாதனையோடு செல்ல போகிறார். இப்போதைக்கு முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேர் தான் அமெரிக்காவிலே உயிரோடு இருக்கின்றார்கள். இதிலே இருப்பவர்கள் அத்தனை பேரையும் விட வயது முதிர்ந்தவராக இந்த வருடத்தோடு பதவி விலகி ஜோ பைடன் இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்புக்கு 78 வயது. அவர் ஒரு சில நாட்களால் தனக்கு முதல் ஜனாதிபதிகளாக இருந்த இருவரை விட வயது கூடியவராக இருக்கிறார். ஜூனியர் புஷ் என்று அழைக்கப்படுகிற ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷை விட 22 நாட்கள் வயது கூடியவராகவும், பில் கிளின்டனை விட 66 நாட்கள் வயது கூடியவராகவும் இருக்கின்றார். இப்பொழுது ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப். யார் எதிர்பார்த்தார்கள்? எத்தனை குற்றச்சாட்டுகள் அவர் மீது, நீதிமன்றம் அவரை சிறையில் அடைத்தது, அவர் மீது பல்வேறு மோசடி வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. பல்வேறு குற்றச்சாட்டுகளை தாண்டி வந்த, அவரது வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் கொலையாளியின் துப்பாக்கி குண்டிலிருந்தும் தன்னை காப்பாற்றியது இந்த ஜனாதிபதி பதவியை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளத்தான் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். 78 வயதிலே தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொள்கின்ற வயது முதிர்ந்த அமெரிக்க ஜனாதிபதியாக மாறியிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப், அவரை விட 15 வயது குறைவான ஒருவர் 2 தடவைகள் ஜனாதிபதியாக இருந்த ஒபாமா முன்னால் நேற்றைய நாளில் தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டார். எத்தனையோ பல முதல்களுக்கு சொந்தக்காரர், அதாவது முதல் தடவையாக இது இது நடந்தது என்று. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலோடு தோற்று மீண்டும் ஜனாதிபதியாக வந்தவர். ஆனால் ஒரு தடவை ஜனாதிபதி பதவியை வகித்து அடுத்த முறை தொடர முடியாமல் தோற்று மீண்டும் ஒரு தடவை வெற்றி பெற்று வந்தவராக டொனால்ட் ட்ரம்ப் தான் முதலாம் அவராக அமெரிக்காவில் சாதனை படைத்தார் என்று கேட்டால் இல்லை. 132 ஆண்டுகளுக்கு முதல் குரோவர் கிளீவ்லேண்ட் என்று சொல்லப்படுகின்ற மற்றொரு ஜனாதிபதியும் இவ்வாறுதான். அவர் 1785ஆம் ஆண்டு தொடக்கம் 89ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக வெள்ளை மாளிகையில் இருந்தார். மீண்டும் 93ஆம் ஆண்டிலிருந்து 97ஆம் ஆண்டு வரை வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் 1788ஆம் ஆண்டு பெஞ்சமின் ஹாரிசனால் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். மீண்டும் ஒரு தடவை 92ஆம் ஆண்டு தேர்தலில் அவர் பெஞ்சமின் ஹாரிசனை தோல்வியடைய செய்து பதவியேற்றுக் கொண்டார். அமெரிக்காவில் எழுதப்படாத ஒரு சட்ட வரம்பாக எப்போதும் அவர்கள் டிசம்பர் மாதத்தில் தேர்தலை நடத்தி ஜனவரி மாதத்தில் பதவியேற்றுக் கொள்வார்கள். அதுவும் குறித்த ஒரு நாளில் கட்டாயமாக பதவியேற்றுக் கொள்வார்கள். நேற்று டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டவுடன் அவர் பயன்படுத்தியது 2 பைபிள்களை. ஒன்று அவரது தாயார் வழங்கிய பைபிள், இன்னும் ஒன்று ஆப்ரஹாம் லிங்கன் பயன்படுத்திய பைபிள். இதைத்தான் தொடர்ச்சியாக 1861ஆம் ஆண்டிலிருந்து பதவியேற்கின்ற அமெரிக்க ஜனாதிபதிகள் அத்தனை பேரும் தங்களது பதவியேற்பு பைபிளாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அம்மா சென்டிமெண்டையும் அங்கே பயன்படுத்திக் கொண்டார்.
டொனால்ட் ட்ரம்பின் நேற்றைய பதவியேற்பு நிகழ்வில் பல்வேறு சுவாரஸ்யங்கள் இடம்பெற்றிருந்தன. அமெரிக்காவில் திடீரென்று நிலவிய அதிகூடிய குளிர்கால நிலை காரணமாக பெரிய அளவு மக்கள் புடைசூழ 2.5 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட மக்கள் புடைசூழ வெளியே இந்த நிகழ்வை நடத்த முடியாமல் அமெரிக்காவின் காங்கிரஸ் கட்டிடம் என்று சொல்லப்படுகின்ற, அமெரிக்காவின் நாடாளுமன்றம் என்று சொல்லப்படுகின்ற கேபிட்டலுக்குள்ளே வாஷிங்டனில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் 1000 பேருக்கு மேலே கூடியிருந்த கேபிட்டலில் தன்னுடைய பதவியேற்பு உரையை நிகழ்த்திய பிறகு மீண்டும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்காக வெளியே வந்து இன்னும் ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையில் இன்னும் பல விடயங்களை சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அது ஒரு தேர்தல் பிரசார உரை போல தென்பட்டது. அதேவேளையிலே அந்த உரையிலே அவர் இன்னும் அதிக உணர்ச்சி வசப்பட்டவராகவும் அதிக மகிழ்ச்சியுடையவராகவும் காணப்பட்டிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி நேற்றைய பதவியேற்பின் பல முக்கியமான விடயங்களும், அதைவிட முக்கியமாக அவர் ஆற்றிய உரையில் எங்களுக்கு அவசியப்படுகின்ற, நாங்கள் அனைவரும் அவதானிக்க வேண்டிய சில முக்கியமான விடயங்களையும் குறிப்பிடுவதை இந்த காணொலியின் நோக்கம். இதேவேளையில் அமெரிக்காவின் உப ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட JD வான்ஸ் பற்றி பெரிய அளவில் செய்திகள் யாருக்கும் தெரியாது. அவருக்கு வயது வரும் 40. அமெரிக்காவின் மிக இள வயதான உப ஜனாதிபதிகளில் ஒருவராக இவர் விளங்குகிறார். ஆனால் இவர்தான் மிக இள வயதில் அமெரிக்காவின் உப ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல. ஜான் சி பிரெக்கன்ரிட்ஜ் என்பவர் 36 வயதிலே அமெரிக்காவின் உப ஜனாதிபதியாக தெரிவாக இருந்தார் 1857ஆம் ஆண்டு. ஆனால் JD வான்ஸ் அமெரிக்காவின் மூன்றாவது வயது குறைந்த உப ஜனாதிபதி. இவருக்கு இப்போது வயது 40. அதுபோல அமெரிக்காவில் தாடி வைத்த உபஜனாதிபதிகளை பார்ப்பது மிக மிக அபூர்வம். முகத்திலே தாடி வைத்த ஒரு அமெரிக்க உபஜனாதிபதியாக கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு JD வான்ஸ் வந்திருக்கின்றார். 1929ஆம் ஆண்டு முதல் 33ஆம் ஆண்டு வரை அப்போது உபஜனாதிபதியாக இருந்த சார்ல்ஸ் கர்டிஸ் என்பவர் தான் இறுதியாக தாடி வைத்துக் கொண்டு வெள்ளை மாளிகைக்குள் வந்த உபஜனாதிபதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போது டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்வு, அதிலே கலந்து கொண்டவர்கள், அவர் ஆற்றிய உரையின் மிக முக்கியமான விடயங்கள், உலகத்தின் புருவங்களை உயர வைத்த பல்வேறு விடயங்கள், அதிர்ச்சி தந்த விடயங்கள், அதுபோல ஆபத்தென்று நாங்கள் நோக்கக்கூடிய விடயங்கள் ஆகியவற்றை பார்க்கலாம். நேற்றைய நாளில் ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று பல்வேறுபட்ட விருந்தினர்கள் வருகை தந்திருந்தார்கள். முக்கியமான ராஜதந்திரிகள், முன்னாள் ஜனாதிபதிகள், இதுபோல அமெரிக்காவின் மிக முக்கியமான பிரமுகர்கள், டொனால்ட் ட்ரம்பின் மிக நெருங்கிய நண்பரான எலான் மஸ்க் தொடக்கம் சமூக வலைத்தளத்தின் மிக முக்கியஸ்தர்கள் சுந்தர் பிச்சை, மார்க் ஜுக்கர்பெர்க், இது மட்டுமல்லாமல் டிக்டாக்கின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சூவும் கலந்து கொண்டிருந்தார். டிக்டாக்கோடு அப்போதுதான் அமெரிக்காவின் பிரச்சனை தீர்த்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் வழங்கியிருந்தார். தான் டிக்டாக்கின் பாவனையை தொடர்ந்து நீடிப்பதற்கான விடயத்திலே கையெழுத்திடுவேன் என்று. எனவே அவர்களும் வருகை தந்து டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்தி சென்றிருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் வளமையான அதிரடியான அட்டகாசமான பாணியிலே உள்ளூர் பிரச்சனை தொடக்கம் உலக சமாதானம் வரை பல்வேறு விடயங்களை தன்னுடைய உரையிலே சொல்லியிருந்தார். ஆரம்பிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், அவரது உதவி ஜனாதிபதியாக இருந்த கமலா ஹாரிஸ் ஆகியோர் முன்னிற்க அவர்களுக்கு முன்னாலே அவர்களது ஆட்சியை பற்றி கடுமையாக விமர்சித்தவாறே தன்னுடைய உரையை ஆரம்பித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் அந்த உரையோடு சேர்த்து இன்னும் சில முக்கியமான விடயங்களை செய்திருந்தார். 78 ஆவணங்களில் கையெழுத்திட்டிருந்தார். அந்த 78 ஆவணங்களும் ஜோ பைடன் கையெழுத்திட்ட சில நடைமுறை கோவைகள், அவற்றை இல்லாதாக்குகின்ற சட்டத்தை அவர் கையெழுத்திட்டிருந்தார். அதுபோல நேற்றைய நாளின் அதிரடி அறிவிப்புகளில் மிக முக்கியமாக 4 ஆண்டுகளுக்கு முதல், அதாவது 2020ஆம் ஆண்டு 4 ஆண்டுகளுக்கு முதல் இதே அமெரிக்காவின் கேபிட்டல் கட்டடத்துக்குள் நுழைந்த அட்டகாசம் புரிந்த தன்னுடைய ஆதரவாளர்கள் 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அட்டகாசம் புரிந்து இதன் காரணமாக ஜனவரி 6 குழப்பக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்ற 1500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருந்தார். அண்மையில் தான் பதவி விலகி செல்ல முதல் ஒரு ஆயிரக்கணக்கானோருக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன். நம்ம நாட்டுக்கு கொஞ்சமும் குறைவில்லாதவர்கள் போல தெரிகிறது இவர்களும் பொது மன்னிப்பு வழங்குகின்ற ஜனாதிபதிகள். இவர் உடனடியாகவே தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அந்த பொது மன்னிப்பை வழங்கி தான் யார் என்று சொல்லி வெளிப்படுத்துகிறார். நேற்றைய உரையிலே அவர் நிகழ்த்திய சாகசங்கள் இல்லாவிட்டால் சொன்ன விடயங்கள் அத்தனையும் உலகத்தை ஒரு உலுக்கு உலுக்கி இருப்பது உண்மை. சில பேர் இதை எதிர்பார்த்திருந்தார்கள், டொனால்ட் ட்ரம்ப் என்ற காரணத்தால் இப்படியெல்லாம் சொல்வார் என்று. ஒரு சிலர் இப்பொழுது சில விடயங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாலும் வருங்காலம் மிக ஆபத்தானதாக இப்படியான விடயங்களால் தெரியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் ஆரம்பிக்கும் போதே தன்னுடைய உரையில் அமெரிக்காவின் பொற்காலம் இன்று முதல் தொடக்கம் என்று சொல்லி தன்னுடைய உரையிலே ஆரம்பித்திருந்தார்.
The golden age of America begins right now. The United States will once again consider itself a growing nation.
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி ராபர்ட் ஜூனியர் ட்ரம்புக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்த பிறகு இந்த பதவியேற்பை பெற்றுக் கொண்டார். ஜேடி வான்சும் பதவியேற்றுக் கொண்டார். அமெரிக்காவின் பொற்காலம் தற்போது முதல் தொடங்கியுள்ளது. இதுவரை இல்லாத வகையில் ஒரு வலிமையான அமெரிக்காவை தான் கட்டமைப்பேன் என்றும், இந்த நாளிலிருந்து அமெரிக்கா செழித்து வளரும், உலக நாடுகள் முழுவதும் அமெரிக்காவை மதிக்கும், அமெரிக்காவின் பாதுகாப்பு மீட்கப்படும் என்பதுதான் அவரது உரையின் மிக முக்கியமான. இயற்கை பேரிடர்களை பாதுகாப்பதில், அமெரிக்காவை பாதுகாப்பதில் ஜோ பைடனின் அரசாங்கம் தோற்றுவிட்டது. எல்லை பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களை பைடனால் சரியான முறையில் தீர்க்க முடியவில்லை. அமெரிக்காவில் பல உயிர்களை பழிவாங்கிய துப்பாக்கி கலாசாரத்துக்கும் தான் முடிவு கட்டுவேன் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். நேரடியாக முன்னைய ஆட்சியாளருக்கு மிகப்பெரிய விமர்சனத்தை வழங்கியிருந்தார். இதுபோல பனாமா கால்வாய் பிரச்சனையை பற்றி எடுத்துக்கொண்ட அவர், பனாமா கால்வாய் என்பது பனாமாவுக்கு அமெரிக்கா நன்கொடையாக வழங்கியது பிழையாகி போய்விட்டது, அதை மீண்டும் அமெரிக்கா பெற்றுக்கொள்ளும். இப்போது காரணம் பனாமாவை சீனா தான் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது என்று விமர்சிக்கின்றார். அதே போல மெக்சிகோ வளைகுடாவுக்கு இனிமேலும் அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றப் போவதாக சொன்னார். மெக்சிகோவின் எல்லைப் பகுதி தொடர்ச்சியாக சட்டவிரோத குடியேற்றக்காரர்களால் அவர்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருப்பதன் காரணமாக அது, எனவே மெக்சிகோ எல்லையில் தேசிய அவசர காலநிலை அறிவிக்கும் பிரகடனம் வெளியிடப்படும் என்று சொல்லி உடனடியாக அறிவித்து அதை வெளியிட்டு வைத்தார். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைவது உடனடியாக தடுக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு சொந்தமில்லாத குற்றவாளிகள் எங்கிருந்து வந்தார்களோ அவர்களை அங்கே அனுப்பும் நடவடிக்கை உடனடியாக ஆரம்பிக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மிக ஆபத்தை பல பேருக்கு தரக்கூடிய, பல பேரும் இப்பொழுது அஞ்சி நடுங்குகிற ஒரு விடயமாக மாறியிருப்பது, அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைகின்றவர்கள் தங்களது குழந்தைகள் அங்கே பிறந்தால் அந்த குழந்தைகளுக்கான குடியுரிமை அமெரிக்காவினால் வழங்கப்படும். இது அமெரிக்காவின் சட்டக்கோவையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான விடயம். சட்டவிரோதமாக நுழைந்தவர்களுக்கான குடியுரிமை இல்லாவிட்டாலும் கூட குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இது அமெரிக்காவினால் மிக பெரும் மாண்போடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இது ட்ரம்பின் காலத்தில் தடுக்கப்படும் என்று தெரிகிறது. ட்ரம்ப் உடனடியாக சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் பல பேரை நாட்டை விட்டு வெளியேற்றுகின்ற நடவடிக்கை உடனடியாக எடுப்பார் என்று நேற்றையே அவருக்கு எதிராக பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்புகள் இப்பொழுது கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றன. அதேவேளை எல்லையை மூடும்படி இராணுவத்தினருக்கு அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். சட்டவிரோத போதைப் பொருட்கள், மனித கடத்தல், எல்லையை கடக்கும் குற்றங்கள் போன்றவற்றுக்கு அவற்றை காரணமாக அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவை வளப்படுத்துவதில் பல்வேறு இனங்களைச் சேர்ந்தோர், பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தோர் மிக முக்கியமான பங்களிப்பை வழங்கினார்கள் என்று அமெரிக்கர்களை பெருவாரியாக ஏற்றுக்கொள்கின்ற வேளையில் ட்ரம்ப் முன்பே சொல்லியிருந்தார், America is only for Americans என்று சொல்லி குறிப்பிட்ட அந்த விடயத்தை, குறிப்பாக வெள்ளைத்தோல்காரர்களுக்கு மட்டும்தான் அமெரிக்கா சொந்தமானது என்று ஒரு வலதுசாரி ஆதிக்கத்தை மீண்டும் ஒரு தடவை கொண்டு வருவதாக அவருடைய இந்த ஆட்சி மாற்றம் நிகழும் போல தெரிகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதலாவது ஆட்சி காலத்தின் போது மெக்சிகோ அமெரிக்கா எல்லையில் மிகப்பெரிய சுவர் ஒன்றை எழுப்புவதற்கு திட்டமிட்டிருந்தார். அது தொடர்ச்சியாக கட்டி முடிக்கப்படும். தெற்கெல்லையில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதன் ஒரு பகுதியாக தெற்கெல்லை பகுதியில் இன்னும் கூடுதலான தடுப்புச் சுவர்கள் எழுப்பப்படும் என்றும், மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் குடிபுக வருபவர்களை மெக்சிகோவிலே இருங்கள் என்று சொல்லி தன்னுடைய முதல் நாள் கொள்கை உத்தரவின் மூலமாக அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் பல பேர் யோசித்த விடயம், ட்ரம்ப் இந்த முறை ஆட்சிக்கு வரும்போது தன்னுடைய முன்னைய மனோநிலை நிறைவேற்றி மாற்றியிருப்பார் என்று பார்த்தால் இல்லை, ட்ரம்ப் அதைவிட கடினமாக இருக்கிறார். சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் மீது இறுக்கமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டுவிட்டார். இதுபோல பாலினம் இனிமேலும் அமெரிக்காவின் அரசாங்கத்தினால் இரண்டே இரண்டு இனங்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆண் பெண் தான், மூன்றாவது பாலினத்துக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி குறிப்பிடுகின்றவர். அதாவது இரு பாலினங்கள் மட்டுமே இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமாக இந்த இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்படும். சிறார் பாலின மாற்று அறுவை சிகிச்சை, இராணுவத்தில் மாற்று பாலினத்தவருக்கு இடம் வழங்கப்படுவதற்கான தடை, இது மட்டுமல்லாமல் விளையாட்டுகளை பொறுத்தவரையில் பெண்களின் விளையாட்டுகளில் ஆண்கள் ஆடுவதற்கான தடை என்ற முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டார். அதாவது மாற்று பாலினத்தவருக்கு இனி இடம் இல்லை என்று குறிப்பிட்டு அந்த உத்தரவுகளில் தான் கையெழுத்திடப் போவதாக குறிப்பிட்டு மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார். இது பாலின சுதந்திரத்தையும் அதுபோல இதுவரை காலமும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகின்ற ஒரு பிரிவினரை மேலும் ஒதுக்குகின்ற செயலாகவும் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மிகப்பெரிய எதிர்ப்பு பல்வேறு மனித உரிமை அமைப்புகளிடமிருந்து வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பல்வேறும் டொனால்ட் ட்ரம்ப் மீது எதிர்ப்பு கொள்வதற்கான ஒரு விடயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய நாளில் அறிவித்திருந்தார். பாரிஸ் காலநிலை மாநாட்டிலிருந்து அமெரிக்கா முற்றுமுழுதாக விலகிக் கொள்கிறது என்று அறிவிப்பது. காலநிலை மாற்றம் என்று சொல்லப்படுவது ஒரு மாயை, ஒரு மித் என்று சொல்லி குறிப்பிடுகின்றவர் இது அமெரிக்காவுக்கு அவசியமற்றது என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இதன் காரணமாக அமெரிக்கா இதிலிருந்து முற்றாக விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றவர். உலகில் அதிகளவு கார்பன் மாசு ஏற்படுத்தும் நாடான அமெரிக்கா இந்த காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகிக் கொள்கிறது என்ற எதிர்ப்பையும் விமர்சனத்தை முதல் நாளிலேயே சம்பாதித்திருக்கிறார்.
முன்பு அவர் ஜனாதிபதியாக இருந்த வேளையில் 2017ஆம் ஆண்டு இதே போல பதவியேற்ற நேரத்திலும் அவர் உடனடியாக இப்படியான நடவடிக்கை ஒன்றை எடுத்திருந்தார். இதன் மூலமாக அமெரிக்கா தேவையில்லாமல் அதிகளவான பணத்தை தேவையற்ற அமைப்புகளுக்கு கொடுக்கிறது என்று அவர் சொல்லி வந்திருந்தார். ஆனால் நேற்று இந்த விடயத்தோடு சேர்த்து அவர் இன்னும் ஒரு விடயத்தை, மின்சார கார்கள் தான் கட்டாயமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இருந்த அந்த விடயத்தையும் இப்பொழுது விலக்கி இருக்கின்றார். இதன் மூலமாக பெட்ரோலிய பாவனை அதிகரிக்க போகுது, சுற்றுச்சூழல் மாசடைவு அதிகரிக்க போகுது. ஆனால் அமெரிக்கா தன்னிடம் இருக்கின்ற அதிகபட்ச எண்ணெய் வளத்தை உச்சபட்சத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டு மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றார் பல பேர். அதே போல உடனடியாக உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா விலகும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பது மற்றும் ஒரு அதிர்ச்சி வெடிகுண்டு. உலக சுகாதார ஸ்தாபனம் கோவிட் காலத்தில் நடந்து கொண்ட நடைமுறை அவ்வளவு சிறப்பானது அல்ல என்ற விமர்சனத்தையும் எழுப்பியிருக்கின்றார். அதுபோல அமெரிக்கா பெருமளவு நிதி வழங்குனராக இருக்கின்ற வேளையில் அமெரிக்காவுக்கு உலக சுகாதார ஸ்தாபனம் கோவிட் காலத்தில் எந்த ஒரு உதவியும் செய்திருக்கவில்லை என்பதை அவரது குற்றச்சாட்டு. இதன் மூலமாக அமெரிக்கா வருடம் ஒன்றுக்கு $1 ட்ரில்லியன் சேமித்துக் கொள்ளலாம் என்றுதான் அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதுபோல அமெரிக்கா செல்வ வளம் மிக்க நாடாக மாறுவதற்கு மற்ற நாடுகள் மீது வரி விதித்து அந்த வரி வசூலின் மூலமாக அமெரிக்காவின் வளம் பாதுகாக்கப்படும் என்று குறிப்பிட்டிருப்பது, கனடா மற்றும் அமெரிக்காவின் அண்டை நாடுகள் மீது வரி விதிப்பு அதிகரிக்கப்படும் என்று அவர் நேரடியாக சொல்லியிருக்கின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. அண்மை காலமாக கனடாவை சீண்டுவது, கனடாவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கான வரிகளை விதிப்பது போன்ற விடயங்களை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக பேசி வந்திருந்தார். தேர்தல் காலத்தில் அவர் பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்த அத்தனை முக்கியமான விடயங்களையும் நேற்றைய நாளில் தன்னுடைய எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ஸாக, நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் உத்தரவுகளாக அவர் கையெழுத்திட்டு ஆரம்பித்து வைத்திருப்பது முக்கியமான ஒன்று. அமெரிக்காவின் பணவீக்கம் குறைக்கப்படும், எரிசக்தி தேவைகள் அதிகரிக்கும், அதுபோல பணவீக்கத்தை குறைத்து செலவுகள் மற்றும் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் விரைவாக எடுக்கப்படும், தேசிய எரிசக்தி அவசர நிலை அறிவிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா மீண்டும் பொருட்களின் உற்பத்தி மையமாக மாறும். அதுபோல உலகிலேயே அதிக எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு அமெரிக்காவிடம் உள்ளது, அதை முழுமையாக பயன்படுத்துவோம் என்பதுதான் அவர் குறிப்பிட்ட அந்த விடயங்களின் சாராம்சம். இதுபோல அமெரிக்கா எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் அவர் பேசியிருந்த வேளையில் கட்டணங்கள் குறித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். மற்ற நாடுகளுக்கு வரி கட்டணங்களை விதித்து எங்கள் நாட்டின் வளங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்பதுதான் அவர் சொன்ன மற்றொரு முக்கியமான விடயம். எனவே புலம்பெயர்ந்தோர் நெருக்கடியை முன்னே அரசாங்கம் கையாண்ட விதம் குறித்து விமர்சித்ததோடு சேர்த்து எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தப்படும், அண்டை நாடுகள் மூலமாக தங்கள் நாட்டுக்குள் வருவோர் அத்தனை பேரும் தடை செய்யப்படுவார்கள், மீண்டும் மெக்சிகோவிலே சுவர் எழுப்பப்படும், இந்த தெற்கு எல்லையிலே எழுப்பப்படுகின்ற சுவர் மூலமாக தரை வழியாக வருவோர் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என்றும், விமான வழியாக ஹெய்டி, எல் சால்வடோர் மற்றும் கியூபா போன்ற நாடுகளிலிருந்து வருவோரை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கைகளும் தீவிரமாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருப்பதும், நாட்டில் உள்ள சட்டவிரோத குடியேறிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்படுவது அமெரிக்கா மிகப்பெரும் நடவடிக்கைகள் சிலவற்றுக்கு திட்டமிட்டிருக்கிறது. America is only for Americans என்று சொல்லி முன்பு அவர் குறிப்பிட்ட விடயத்தை இப்போது மீண்டும் மிக துரிதகதியில் செயற்படுத்தப் போகிறார் என்று நம்ம தோன்றுகிறது. சமாதான விடயங்களை பொறுத்தவரையும் அவர் சில சமீட்சைகளை கொடுத்திருக்கிறார். ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்துக்கான ஒரு சுமூகமான முடிவெட்டப்படும், இது பற்றி புட்டினோடு பேச இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருப்பது யுக்ரைனில் ஒரு சமாதானம் கொண்டு வருகின்ற நல்ல முயற்சியாக பல பேர் பாராட்டியிருக்கின்றனர். மத்திய கிழக்கு விவகாரத்திலும் அவர் ஒரு சமாதான தூதுவராக செயற்படுவதாக குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த விடயத்திலே ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் எழுந்து கரகோஷம் எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஹமாஸ் தரப்பினரால் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அது ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோர் ஆட்சியில் இருந்த நேரத்திலே நடைபெற்றது. ஆனால் மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்டி அனைவரையும் ஒன்றிணைக்கும் தலைவராக தான் இருப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மற்றும் மதிப்புக்குரிய நாடாக அமெரிக்கா மீண்டும் மாறும், அந்த சரியான இடத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளும், உலக நாடுகளுக்கு முன்னுதாரணமாகவும் அந்த நாடுகள் போற்றும் வகையிலும் தான் இந்த நாட்டை கொண்டு வருவேன் என்று சொல்லி மேக்கிங் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்பதை மறுபடி ஞாபகப்படுத்தி இருக்கின்றார். இதுவேளையில் அவர் பிறப்பித்த உத்தரவுகளில் பல்வேறு முக்கியமான விடயங்களில் அவருடைய நெருங்கிய நண்பர் எலான் மஸ்கின் தலைமையில் ஒரு தொழில்நுட்ப செயலாற்று குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான உத்தரவையும் நேற்று நாளில் பிறப்பித்திருந்தார்.
ஆனால் டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பின் போது நேற்றைய நாள் குதூகலத்தில் எலான் மஸ்க் காட்டிய ஒரு சமிக்சை நாசி சமிக்சையை ஞாபகப்படுத்துவதாக அமைந்திருப்பதாக, நாசி சல்யூட்டாக அமைந்திருப்பதாக பல பேர் குற்றம் சுமத்தி இருப்பது இங்கே முக்கியமானது. இதை எலான் மஸ்க் மறுத்திருக்கிறார்.
And I just want to say thank you for making it happen. Thank you.
அதுபோல தன்னுடைய உயிரானது ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக காப்பாற்றப்பட்டது என்பதை அழுத்தமாக சொல்லியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அந்த பிரசார காலத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றி ஞாபகப்படுத்திய அவர், கடந்த 8 வருடங்களில் வேறு எந்த ஜனாதிபதியையும் விட அதிக சிக்கல்களையும் அதிக சோதனைகளையும் அனுபவித்தவர் தான் தான். சிலர் தங்களது நோக்கத்தை தடுத்து நிறுத்த முயன்றார்கள் என்றும், சிலர் தன்னுடைய சுதந்திரத்தை தன்னுடைய உயிரை கூட பறிக்க எத்தனித்தார்கள் என்றும், அதையெல்லாம் தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அமெரிக்கா மிகவும் சிறந்த நாடாக மாற்றுகின்ற நோக்கத்துக்காகவே தனது உயிர் காப்பாற்றப்பட்டது என்று தான் கருதுவதாக குறிப்பிடுகின்றார். இன்னொரு விடயத்தை அழுத்தமாக சொல்லி தான் எப்படி சமாதானத்துக்கான ஒருவன் என்று சொல்லி நிரூபிக்க பார்க்கிறார். போர்களின் மூலம் பெறப்படுகின்ற வெற்றிகள் மூலமாக அல்லாமல் போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலமும் போர்களில் ஈடுபடாமல் இருப்பதன் மூலமும் வெற்றியை அளவிட முடியும் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அமைதி ஏற்படுத்தும் நபராகவும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் நபராகவும் தன்னை தான் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவேன், அப்படி இருக்க விரும்புவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா இந்த உலக நாடுகளில் மட்டுமல்ல, செவ்வாய் கிரகத்திலும் தன்னுடைய நட்சத்திரங்களையும் கூடுகளையும், அதாவது ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் ஸ்டார்ஸை அங்கே பறக்க விட்டு செவ்வாயிலே தன்னுடைய செல்வாக்கை அமெரிக்கா செலுத்தக்கூடிய நாடாக அமெரிக்காவின் விண்வெளி வீரர்கள் செவ்வாய் நோக்கி பயணிப்பார்கள் என்பதுதான் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன மிக முக்கியமான ஹைலைட்டுகள் ஒன்றாக இருந்தது. இந்த உரையை ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்த கேபிட்டல் உள்ளக மண்டபத்திலே ஆற்றிய பிறகு கீழே இறங்கி தன்னுடைய ரசிகர்கள் மத்தியில் வாழேந்தி நடனமாடுகிறார். அவர்கள் மத்தியில் உற்சாகமாக பேசுகிறார். ஒரு தேர்தல் பிரசார கூட்டத்திலே டொனால்ட் ட்ரம்ப் எவ்வளவு உற்சாகமாக வம்பிழுத்து அதுபோல மகிழ்ச்சியாக அந்த தன்னுடைய உரையிலே நடினங்கள், நக்கல்கள், நையாண்டிகள் போன்றவற்றை வெளிப்படுத்துவாரோ அதே போன்ற நீண்ட உரை ஒன்றை ஆற்றி தன்னுடைய ஆதரவாளர்களை மகிழ்வித்து விட்டு போயிருக்கிறார். இனி அடுத்தடுத்து டொனால்ட் ட்ரம்ப் எடுக்க போகின்ற நடவடிக்கைகள் என்ன என்பதை தான் அனைவரும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட டொனால்ட் ட்ரம்பும் ஒரு வெடிக்காத வெடிகுண்டு போலத்தான், எந்த வேளையிலும் எங்கே வெடிக்கும், எப்படியான அட்டகாசத்தை கொண்டு வரும் என்று பல பேர் ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பின் இந்த உரையிலே நீங்கள் அவதானித்த மிக முக்கியமான விடயம் என்ன? நீங்கள் அச்சத்தோடு பார்க்கின்ற விடயம் என்ன? ஆர்வத்தோடு பார்க்கின்ற விடயம் என்ன? இந்த உரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ஸாக பதியுங்கள்.